Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தை மாதம், தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் எதிர்பார்ப்பாங்க, சரி தை பிறந்தாலாச்சும் நம்மளுக்கு வழி பிறக்காதா, சரி இந்த மாதமாவது இந்த பிறக்கக்கூடிய மாதமாவது ஏதாவது மாற்றங்கள் நடக்காதான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சில எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சரிங்களா? அது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு நம்ம மேஷ ராசி முதல் மேஷம் முதல் நம்ம மீனராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ குரு வந்து வக்கரமாக இருக்காரு, மிதுன ராசியில் இருக்காரு. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்காரு, சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் இருக்காங்க. சூரியனும் சுக்கிரனும் மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து கும்பராசியில் இருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் வந்து பாருங்க, அதாவது தை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபதாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான இம்பாக்ட் ஏற்படுத்தும், ஏதாவது லைஃப் அப்படி கொஞ்சமாவது ஏதாவது மாறுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாகவே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், எப்படி மாறும், சரிங்களா? அதாவது மாற்றங்கள் கிடைக்குமா, மாற்றங்கள் நடக்குமா உங்கள் வாழ்க்கையிலன்னு நம்ம ஏ டு செட் எல்லாமே பார்த்துடணும். சரிங்களா? இது ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராசி பலன்கிறது நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ராசியில் இருக்காங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கும். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்து நம்ம கோச்சாரமாக மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும், அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு காருன்னா நாலு சக்கரம் இருக்கும். சரிங்களா? அதான் ஃபோர் வீலருங்கிறோம். டூ வீலர்னா இரண்டு சக்கரம் இருக்கும். டூ வீலர் பைக் ஓட்டுறேன்னா முன்னாடி ஒரு டயரு, பின்னாடி ஒரு டயர் இருக்கும். இப்போ முன்னாடி ஒரு வீல், முன்னாடி ஒரு டயர் தான் கோச்சாரன்னு வச்சுக்கோங்க. பின்னாடி இருக்க டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா அதாவது ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி. அப்போ இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு வண்டி இயங்குது. அதே மாதிரி தான் ராசி பலன்கிறது கிரகங்கள் வந்து கோச்சார ரீதியாக இப்போ நகரக்கூடிய அமைப்பு தான் நம்ம ராசி பலன் சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் சொல்லுவாங்க. லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? ஆன்மா. ராசிங்கிறது உடல். அப்போ அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு லக்ன அடிப்படையில் வச்சு பார்த்தா தான் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அப்போ ரெண்டு சேர்த்து வச்சு பார்த்தா தான் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன வாழ்க்கையில் நடக்கும், எப்போ வீடு வாங்குவாங்க, எப்போ சொத்து வாங்குவாங்க, எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ அவங்க வாழ்க்கையிலேருந்து விடிவு காலம் பிறக்கும், எப்போ தான் நல்ல காலம் ஆரம்பிக்கும், திருமண புத்திர பாக்கியம் எந்த டைமில் அவங்களுக்கு கிடைக்கும், இல்லை வாழ்க்கையில் கடைசி ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போராடணுமா, இல்லை மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு நம்ம கோச்சார பலன் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் நம்ம எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், உங்களுக்கு பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரன் கொடுத்து வச்சவங்க நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, தடங்களெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது, தடங்களெல்லாம் உங்களை விட்டு நீங்க போகுதுன்னு சொல்லிடலாம். என்ன காரணம் என்ன காரணம்னா இந்த காலகட்டத்தில் பாருங்க, உங்க ராசிநாதன் செவ்வாய் எங்கே இருக்காரு? ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலம்ங்க. மூணாம் இடத்துல இருக்காரு. அந்த மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது வந்து ஜனவரி பதினாறாம் தேதி தை மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் இடத்துக்கு போயிருனால உச்ச நிலையில் இருக்கார். ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிற தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் கிடைச்சிரும். விடாமுயற்சியோடு செயல்பட போறீங்க. தடங்கலான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேற போகுது. ராசிநாதன் மூணாம் இடத்துல போறதுனால தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. விடாமல் முயற்சி பண்ண போறீங்க. இந்த மாதம் சக்ஸஸ் ஆகக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிடைக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிடைச்சிரும் இந்த மாதம் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா மூணாம் இடத்துக்கு தைரியம், முயற்சி, அந்த இடத்துல செவ்வாய் போய் உச்சமடைகிறார். அப்போ நீங்கள் ஸ்டடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட்டு பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரன் குழப்பவாதி தான். ஒரு மைண்ட் ஸ்டடியாக இருக்காது, குழம்பிட்டு இருப்பீங்க. இந்த மாதம் பாருங்கள், ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்கிறதுல மாற்றமே கிடையாது. மனசில் ஒரு தைரியம் கிடைக்க போகுது, உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுது, ஹெல்த் கண்டிஷன்லேருந்து வெளியே வர போகிறீங்க. உடம்புல இப்போ வியாதி வியாதின்னு சொல்லிட்டு இருக்கவங்க அதுலேருந்து வெளியே வர போகிறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு குழப்பம் இருக்காது. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டோடு இருக்க போகிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்க கவலையப்படாதீங்க. சரிங்களா? நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா போன மாதம் கூட உங்களுக்கு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சில தடங்கள் அப்படியே கொஞ்சம் மந்தமாக போயிட்டு இருந்தது. இந்த மாதம் பாருங்கள், எடுக்கிற முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். அதில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் தான், வெற்றி பார்த்துருவீங்க. உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். அது வந்து கொஞ்சம் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வருங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஹெல்த் கண்டிஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுற விருச்சிக ராசிக்காரங்க இருக்க தான் செய்கிறீங்க. அது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த தை மாதம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ரால் நாலில் ராகு இருக்கார். குருவோட பார்வை இருக்கிறனால வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தகுந்த மாதம்னு சொல்லிடலாம். சரிங்களா? சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பத்தில் வேறு உங்களுக்கு கேது இருக்கார். ஒரு தொழில் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஒரு வேலை மாற்றம், ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணுறீங்க, வெளியூருக்கு போகிறீங்க, வெளிமாநிலம் போகிறீங்க, இந்த வேலை மாற்றம் பண்ணுறீங்க, அதுக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் சொல்லிடலாம் அந்த தை மாதத்தில் சொல்லலாம். சரிங்களா? பொதுவாகவே சொல்லணும்னா விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க இந்த மாதம் என்னென்ன தடங்களாக இருந்ததோ அதெல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரிங்க, நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரி, வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா வேலை கிடைக்கும். தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா? தொழில் அப்படி படிப்படியாக முன்னேற போகிறீங்க. திருமணம் ஆகாமல் இருக்கா? முயற்சி பண்ணுங்கள், நல்ல வரன் தேடி வரும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதமே ஏற்கனவே ஜனவரியில் சரி உங்களுக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் தை மாதம் தடங்கள் இல்லாமல் திருமணம் நடக்கும். அப்போ திருமணம் புத்திர பாக்கியத்துலலாம் பிரச்சனை கிடையாது, வேலை தொழிலில் பிரச்சனை இல்லாத ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான், அதில் மாற்றமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க, ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.